இணைவும் வேரூன்றுதலும். இணைப்பு என்றால் என்ன? இரண்டு பொருட்களை ஒன்று சேர்த்தல். உதாரணத்திற்கு சொல்ல போனால் இரண்டு காந்தங்கள் இருக்கின்றது, அவற்றை கொண்டு போய் வைக்கும் பொழுது தானாகவே ஒன்று சேர்ந்து விடும், அது இணைவு. அதே போல இரண்டு மரத்துண்டுகள் இருக்கிறது, அவற்றை இணைக்க வேண்டும் என்று கேட்டால் ஒரு சிறு ஓட்டையிட்டு அதில் ஒரு மர சக்கையை வைக்கும் பொழுது அது இணைந்து கொள்ளும். அதே போலத்தான் இரண்டு குழாய்களையும் இணைக்கிறார்கள். ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இணைக்கப்படக்கூடிய இரண்டு எப்பொழுது வேண்டுமானாலும் பிரிக்கப்படலாம் என்பது உண்மை. அதே சமயத்தில் வேரூன்றுதலை எடுத்துக்கொள்வோமே. ஒரு தாவரம் விதையாக ஒரு மண்ணில் வேரூன்றினால் மட்டுமே அது முளைத்து வெளியே வரும். அப்படி வருகின்றது, ஒரு பெரிய மரமாகிறது என்று வைத்துக் கொள்வோமே. மண்ணிலிருந்து அந்த தாவரத்தை பிரிக்க முடியுமா என்று கேட்டால் அது அவ்வளவு எளிதானது அல்ல. எனக்கு இந்த மரமும் இந்த மண்ணும் இணைந்திருப்பது பிடிக்கவில்லை என்று நினைப்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த மரத்தை அடியோடு வெட்டுகிறார்கள். அத்தோடு அந்த மரம் காய்ந்து போகிறதா என்று கேட்டால் இல்லை. நானும் மண்ணும் இன்னும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லும் விதமாக வெட்டப்பட்ட இடத்திலிருந்து மீண்டும் கிளைகள் வளர்வதை பார்க்கின்றோம். நிரந்தரமாக இதை பிரித்தெடுக்க வேண்டும் என்று கேட்டால் வேரோடு அவற்றை எடுத்து விட்டால் தான் பிரியும். அந்த நேரத்தில் இன்னொன்றும் சேர்ந்து நடக்கிறது. அது என்ன? மரம் தன் உயிரையே இழக்கின்றது. ஆக வேரூன்றுதல் என்பது எப்பொழுது பிரிந்து போகும்? இறப்பில் மட்டுமே பிரிந்து போகும். தூய பவுல் என்று சொல்கின்றார், நமது வாழ்க்கையும் கடவுளோடு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு உறவோடு இருக்க வேண்டும்? வேரூன்றிய உறவாகத்தான் இருக்க வேண்டும். இணைந்த உருவா உறவாக இருக்கக்கூடாது. எது மட்டுமே நம்மையும் கிறிஸ்துவையும் பிரிக்க இயலும்? சாவு மட்டுமே நம்மையும் கிறிஸ்துவையும் பிரிக்க இயலும். அதுவும் கூட பிரிக்க முடியாது. ஏனென்று கேட்டால் இயேசு சாவை தனக்குத்தானே ஏற்றுக்கொண்டு நமக்கு முன்பாகவே இறந்து உயிர்த்தெழுந்து நாம் இறக்கும் பொழுது நம்மையும் அந்த இறப்பில் ஒன்று சேர்த்து உயிர்த்தெழச் செய்வார். ஆக நமக்கும் இயேசுவுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு வேரூன்றிய உறவாக இருக்க வேண்டும் என்பதை தூய பவுல் எடுத்துச் சொல்கின்றார். வேரூன்றி இருப்போம், கடவுளோடு ஒன்றாவோம்.